வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் DrSTAR ANAND RAM பேசுகிறேன். நலமாக இருக்கீங்களா? அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். நலம் பெருக, வளம் பெருக, வாழ்க பணமுடன். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்வேறு ரகசிய மந்திரங்களையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மந்திரம் என்பது என்ன அப்படின்னா, மனதை திறன்படுத்தக்கூடியது மந்திரம். நமது மனதை ஒரு தேவையை நோக்கியோ நமது குறிக்கோளை நோக்கியோ திறன்படுத்துவதற்கு, ஒருங்கிணைப்பதற்கு நமக்கு தேவைப்படும் ஒன்று மந்திரம். அதுபோல நமது ராசிக்கும் நட்சத்திரத்திற்குரிய சில மந்திரங்கள் இருக்கின்றது. அதில் உங்கள் ராசிக்குள்ள மந்திரத்தை பிஜ மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்துடன் இணைந்து பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நல் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பிறக்கும் போது இந்த வானிலையில் என்ன என்ன விஷயங்கள் இருந்ததோ, அதாவது பால்வெளி மண்டலத்தில் நட்சத்திரங்கள் எந்த திசையில் இருந்ததோ, எந்த இடத்தில் இருந்ததோ, அந்த இடத்தில் இருந்து கணித்ததுதான் உங்களின் ராசி. அது போலவே தான் நட்சத்திரமும் கூட. அந்த நேரத்தில் உங்களுக்கான ஒரு பீஜ மந்திரமும் உருவாக்கப்பட்டது. அந்த மந்திரத்தை நீங்கள் சரியான முறையில் ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் மனதிற்குள் உச்சரிக்க உச்சரிக்க உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது உண்மை. இது பல்வேறு சாஸ்திர புத்தகங்களிலும் ரகசியமாக கூறப்பட்டுள்ளது. அதில் இருக்கக்கூடிய மந்திரங்களைத்தான் இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு தகவல்கள் பரிமாறுகின்றோம். ஒரு மந்திரத்தை கற்கும் முன் நாம் குரு மூலமாகத்தான் கற்க வேண்டும். தற்காலத்தில் நமக்கு தேவையான குரு சரியான முறையில் கிடைப்பதில்லை. நம்மையே நாம் குருவாக நினைத்து கொண்டு ஒரு வியாழக்கிழமை வளர்பிறை நாளன்று இந்த மந்திரத்தை தொடங்க ஆரம்பியுங்கள். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குரு சன்னதிக்கு சென்று மனதார பிரார்த்தனை செய்த பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் ஆரம்பியுங்கள். அவ்வாறு ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்கள் மனது தொடக்கத்தில் சிதற ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபிப்பதற்கான சூழலை ஏற்படுத்தாது, தடுமாற்றத்தை தான் ஏற்படுத்தும். அவ்வாறு தடுமாற்றம் ஏற்பட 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 நீங்கள் மீண்டும் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்றால் அந்த மந்திரத்தை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு நீங்கள் தொடர்ந்து அந்த மந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பித்தீர்கள் என்றால் பல நாட்களிலே முதலில் அந்த மந்திரம் உங்கள் மனதில் மூச்சுக்காற்றை போல் ஓட ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு அந்த மந்திரத்திற்கான வலிமையை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். எட்டுத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்திற்கு உரிய சில நபர்கள் உங்களிடம் சுமூகமாக, நட்பாக, லாபகரமாக நடப்பதற்கான சூழலையும் இந்த மந்திரங்கள் ஏற்படுத்தி தரும்.
உங்கள் வாழ்வில் என்ன மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த மாற்றத்தை மனதில் வைத்துக்கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை மனதார பயன்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த நல் மாற்றம் மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஒரு தனி மனிதன் சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழ வேண்டும் என்பதே எங்களது அக்ஷயம் மற்றும் பணவளக்கலையின் குறிக்கோள். அந்த குறிக்கோளின் சார்பில்தான் இந்த மந்திரங்களை நாங்கள் வெளிப்படையாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். இந்த மந்திரங்களை நேர்மையான முறையால் மட்டும் பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மந்திரங்களை கவனியுங்கள். மேச ராசிக்காரர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஷௌம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஓம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் ஷௌ. கடக ராசிக்காரர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஓம் க்ரீம் ஸ்ரீம் ஷௌ. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் ஷௌ. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஷௌ. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌ. மகர ராசிக்காரர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் க்ரீம் ஸ்ரீம் ஷௌ. கும்ப ராசிக்காரர்களுக்கு ஓம் க்ரீம் I'm cream க்ளீம் ஸ்ரீம். மீன ராசிக்காரர்களுக்கு ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌ. இந்த மந்திரத்தோட விவரங்களை நான் இந்த யூடியூப் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாக கொடுத்துருவேன். அதனால் அதை நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கலாம். நான் சொல்வதை சரியாக உங்களால் காதால் வாங்க முடியாட்டியும் புரிந்து கொள்ள முடியாட்டியும் கீழே யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரங்கள் இருக்கும். அதை எடுத்து ஒரு வியாழக்கிழமை நாள் குரு சன்னதியில் தியானம் செய்து வளர்பறை என்று இதை தொடங்க ஆரம்பியுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கி பிரம்ம முகூர்த்தத்திலேயே தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்க ஆரம்பித்தால் நல் மாற்றம் உறுதியாக நிச்சயமாக சத்தியமாக ஏற்படும். அன்பர்களே, இது போல பல்வேறு ரகசியங்களைத்தான் நாங்கள் பணவளக்கலையில் சொல்லித் தருகின்றோம். இந்த பணவளக்கலை என்பது பணத்தை மட்டும் குறிக்கோளாக இருந்து செய்வதல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்வின் உன்னதத்தை நீங்கள் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழ வேண்டும் என்பதைத்தான் சொல்லித் தருகின்றோம். இதில் ஆன்மீகத்தை அறிவியல் பூர்வமாக நிரூபித்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வழிமுறைகளை நீங்களே உருவாக்குவதற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நாங்கள் உங்களுக்காக சொல்லித் தருகின்றோம். ஒவ்வொரு ஞாயிறும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரில் நடந்து கொண்டிருக்கின்றது.
வெளிநாட்டுகளிலும் இந்த பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது எங்களின் வாட்ஸ்அப் நம்பரிலும் நீங்கள் தொடர்பு கொண்டால் மேலும் விவரங்கள் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்வில் நீங்கள் உன்னதத்தை அடைவது எங்களது குறி குறிக்கோள். நீங்களும் அதில் கவனம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை. உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறையட்டும் என மனதார வாழ்த்துகின்றேன். வாழ்க பணமுடன், வளர்க புகழுடன். நன்றி.